அனுதின பரலோக மன்னா, நவம்பர் பதினேழு. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். சங்கீதம் தொண்ணூற்றோராவது அதிகாரம் பதினோராவது வசனம். தேவன் அவ்வப்போது தம்முடைய பிள்ளைகளின் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிற அநேக உண்மையுள்ள போதகர்களை எழுப்புகிறார். அநேக ஆத்துமாக்களை கெடுக்கும் கள்ள போதகர்களும் எழும்புவார்கள். ஆகிலும் விசுவாசத்துடன் இவைகள் பகுத்தறியப்படும் போது உண்மை இன்னதென்பதை அறிந்து தங்கள் வழிகளிலே நடப்பார்கள். பவுல் இவ்விதம் செய்ததால் நமக்கு புத்திமதியாக நம்பிக்கையுடன் இருக்க போதித்தார். கர்த்தர் நம் மேய்ப்பர், தம் ஆடுகளுக்காக அக்கறை எடுத்துக் கொள்வார். ரேப்ரண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு.
வணக்கம், த டீப் டைவுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் வந்து ரொம்ப சின்னது, ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். தினசரி பரலோக மன்னா அப்படிங்கிற ஒரு ஆன்மீக உரையிலிருந்து நவம்பர் பதினேழாம் தேதிக்கான ஒரு பகுதி. இது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னுங்கிற ஒரு பிரபலமான வசனத்தை அலசுது. பாதுகாப்பு பத்தின அந்த வசனத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு வித்தியாசமான அர்த்தத்தை வெளியே கொண்டு வரதான் நம்மளோட நோக்கம்.
ஆமா, அந்த வசனம் வந்து உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களுக்கு உன்னை குறித்து கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லும். நாம தூதர்கள்னு கேட்ட உடனே ம் இறக்கைதலோட வர்ற தெய்வீக உருவங்களை தான் நினைப்போம். ஆனா இந்த உரை அந்த பிம்பத்தையே உடைக்குது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, இது மொத்த விவாதத்தையும் வானத்திலேந்து பூமிக்கு கொண்டு வந்துருது.
அப்போ தூதர்கள்னா என்னன்னு இந்த உரை சொல்லுது. இதுதான் இந்த ஆழமான பார்வையின் தொடக்கப்புள்ளியா?
கரெக்ட். இங்க தூதர்கள் அல்லது செய்தியாளர்கள் அப்படிங்கறதுக்கு இந்த ஆதாரம் கொடுக்கற விளக்கம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது சொல்லுது, இங்க தூதர்கள்னா வேற யாரும் இல்ல, நம்ம கூடவே இருக்கிற உண்மையுள்ள போதகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தான் அப்படின்னு.
உண்மையுள்ள போதகர்களா? மனிதர்களையா சொல்றாங்க?
ஆமா, அவங்களோட வேலை என்னன்னா கணக்கு கொடுக்க வேண்டியவர்கள் போல உங்கள் ஆத்துமாக்களுக்காக விழித்திருப்பது. அதாவது இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பத்தின பேச்ச நிறுத்திட்டு நேரடியா மனித வழிகாட்டிகளை பத்தி பேச வைக்குது.
சரி, அப்போ தூதர்கள்னா மனித வழிகாட்டிகள்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இது விஷயத்தை ரொம்ப நடைமுறைக்கு உகந்ததா மாத்துது. ஆனா எல்லா வழிகாட்டிகளும் சரியானவங்களா இருப்பாங்களா? அங்கதான் ஒரு பெரிய சவால் வருது இல்லையா?
நிச்சயமா, அந்த சவால இந்த உரை நேரடியாவே சொல்லுது.
அது வந்து பொய்யான போதகர்கள் பத்தி ரொம்ப தெளிவா எச்சரிக்குது.
அவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஏதாவது சொல்லுதா?
ஓ, சொல்லுது. அவங்க வந்து கர்த்தருடைய வார்த்தையை திரித்து அவங்களுடைய தந்திரமான வாதங்களை பயன்படுத்தி நம்ம மனச குழப்ப முயற்சிப்பாங்கன்னு சொல்லுது. பாதுகாப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஆபத்து உள்ளே இருந்தே வரலாங்கிற ஒரு முக்கியமான எச்சரிக்கை இது.
ஒரு நிமிஷம், அப்போ உண்மையான போதகர்கள் யார், பொய்யானவங்க யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு இந்த ஆதாரம் ஏதாவது வழி சொல்லுதா, இல்ல சும்மா எச்சரிச்சுட்டு விட்டுடுதா?
இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, அது வெறும் பிரச்சனைய மட்டும் சொல்லல, அதுக்கான ஒரு தீர்வையும் கொடுக்குது. ஒரு ரெண்டு படி சரிபார்ப்பு முறைய வந்து முன்வைக்குது.
ரெண்டு படி சரிபார்ப்பா? சொல்லுங்க.
ஒண்ணு, உங்க நம்பிக்கையோட ஒவ்வொரு அம்சமும் கர்த்தர் இப்படிதான் சொல்றார் அப்படிங்கிற வேதவசன அடிப்படையில இருக்கணும். ரெண்டாவது, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்காம நீங்களே வசனத்தை கொண்டு எல்லாத்தையும் கவனமா சோதித்து பார்க்கணும்.
கேக்க நல்லா இருக்கு. அப்போ இது அதிகாரத்தை போதகர்கள் கிட்ட இருந்து நம்ம கைக்கே திரும்ப கொடுக்குது. நீங்க யாரு சொல்றதையும் கண்மூடித்தனமா நம்ப வேண்டாம், நீங்களே சரிபாருங்கன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு தனிப்பட்ட பொறுப்பு கொடுக்குது. இந்த தனிப்பட்ட சரிபார்ப்புக்கு அப்புறம்தான் நம்பிக்கைங்கிற அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
முதல்ல பகுத்தறிவு, அப்புறம் நம்பிக்கை.
கரெக்ட். நீங்க உண்மையான போதகர்களை அடையாளம் கண்டதுக்கு அப்புறம் அவங்கள நம்பணும்னு சொல்லுது. இதுக்கு ஆதாரமா அப்போஸ்தலர் பவுல் சொன்ன ஒரு ஆலோசனையும் மேற்கோள் காட்டுது.
அப்போ இந்த வசனத்தோட மொத்த அர்த்தமே மாறுது. இது ஏதோ ஒரு மாயாஜால பாதுகாப்பு பத்தினது இல்ல, சரியான வழிகாட்டிகளை பகுத்தறிஞ்சு தேர்ந்தெடுத்து அவங்க கூட இருக்கும்போது கிடைக்கிற பாதுகாப்பை பத்தி பேசுது.
ஆமா, தனிப்பட்ட பொறுப்பையும் தெய்வீக பாதுகாப்பையும் இணைக்கிற ஒரு அருமையான பார்வை இது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா
சுருக்கமா சொல்லணும்னா, தேவதூதர்களின் பாதுகாப்பு பத்தின ஒரு வசனத்தை எடுத்து அத ஆன்மீக தலைமையை எப்படி சரியா வழிநடத்துறதுங்கிற ஒரு நடைமுறை கையேடா இந்த உரை மாத்திருச்சு. ஏமாற்றத்திலிருந்து எச்சரிக்கையா இருக்க சொல்லுது. அதே நேரம் உண்மைய கண்டுபிடிக்கிறதுக்கான கருவிகளையும் உங்க கையில குடுக்குது.
ரொம்ப ஆழமான சிந்தனை. ஒரு சின்ன பத்திக்குள்ள இவ்வளவு விஷயங்களா?
ஆமாம், இது கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது, நீங்க யோசிக்கிறதுக்காக.
சொல்லுங்க.
இந்த உரை முழுக்க முழுக்க எந்த ஒரு கோட்பாட்டையும் வசனத்தின் மூலமா நிரூபிக்கணும்னு சொல்லுது இல்லையா? ஆனா ஒரே வேத நூல்களுக்கு எண்ணற்ற விளக்கங்கள் உள்ள இந்த உலகத்துல எந்த நிரூபிக்கிற தரம் இறுதியானது, சரியானதுன்னு ஒருத்தர் எப்படி தீர்மானிப்பது? யோசிச்சு பாருங்க.